சுபா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். ஓம் சக்தி. சக்தி, நீங்க பேசலாம், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் சின்ன வயசுலேருந்தே அம்மாவை கும்பிட்டுட்ருக்கேன். அம்மாவை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்தே ஒவ்வொரு விதத்துலேயும் எனக்கு அம்மா கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹெவியான கிட்னி ப்ராப்ளம், உடம்பெல்லாம் வீங்கி போயிடுச்சு, பொழைக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற கண்டிஷனில் அம்மா தான், ஓம் சக்தி அம்மா தான் அவங்கள ரெக்கவர் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், அவங்களுக்கும் சரி பண்ணி இன்ன வரைக்கும் 2 பேரும் உயிரோடு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து ஓம் சக்தி அம்மா தான். எனக்கு படிப்பு, இந்த மேரேஜு, குழந்தைங்க எல்லாமே அம்மா கொடுத்தது தான். அம்மா கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதத்துலேயும் அம்மா உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு 2009 என்கேஜ்மெண்ட் ஆணுச்சு. இந்த என்கேஜ்மெண்ட் டேட் வச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு குழப்பம், இந்த மேரேஜ் பண்ணிக்கலாமா, நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமாக இருந்தேன். அப்போ வந்து எங்கள் சாரோட வீட்டுக்கு ஒரு சக்தி ஒளி புக்கு போகுது. அந்த ஃபேமிலியில் யாரும் அம்மாவை கும்பிடாத ஒரு ஃபேமிலி தான். அப்படிங்கிறப்ப இவங்க எங்கள் சார் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இதேமாதிரி ஓம் சக்தி புக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ்ட் மாஸ்டர் யாரோ வேறு யாருக்கும் கொடுக்க வேண்டியதை சார் வீட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. எனக்கு கேட்டோன்னே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. மறுநாள் கொண்டாந்து கொடுத்தாங்க. பார்த்தா 2009 வந்து சக்தி ஒளி புக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அது புக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை, அம்மா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஸோ இந்த மேரேஜை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக நிம்மதியாக அந்த மேரேஜை நான் பண்ணிக்கிட்டேன். இன்ன வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நிம்மதியாக போயிட்டுருக்கு. நான் பிஹெச்டி பண்ணுறப்ப அவ்வளோ பிரச்சனைகள், ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அம்மா எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கன்ஃபர்மேஷன் ஆர்டர் வந்ததுலேருந்து, நான் ஸ்னாப்ஸஸ் சப்மிட் பண்ண போனதுலேருந்து, நெக்ஸ்ட்டு என்னோடய தீசிஸ் சப்மிட் பண்ண போனப்போ ரெகுலேஷன்ஸ் மாற்றிட்டாங்க. நான் யூனிவர்சிட்டி வாசலில் நின்று அவ்வளோ அழுக அழுதேன். எல்லாத்தையும் அம்மா சரி பண்ணி இன்றைக்கி நான் பிஹெச்டி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அதுக்கு காரணமும் அம்மா தான். அம்மா வந்து வீடு அமைச்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டு, அம்மா கோயிலேருந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே வீடு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சார் சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி மைண்டில் எனக்கு சரியாக படலை. அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து எப்படி அம்மா கோயிலுக்கு வருவோம், ஃப்யூச்சர்லலாம் அம்மாவுக்கு வந்துட்டு அபிஷேக தொண்டெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோமே, இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து எப்படி வருவோம்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது லோக்கல்லே ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க மூலமாக அம்மா கோயிலேருந்து 2 மினிட்ஸில் வர மாதிரி ஒரு ஃப்ளாட்டை கொண்டாந்து காமிச்சாங்க. காமிக்கிறப்ப எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த ஃப்ளாட்டை காமிக்கிறப்ப எல்லா ஃப்ளாட்டும் வந்து பிளெயினாக இருக்குது. ஒரு ஃப்ளாட்டில் வந்துட்டு வேப்ப மரம் இருந்துச்சு. உடனே நான் அம்மா சொல்கிறாங்க இந்த ஃப்ளாட்டுக்கு ஓகே சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ஃப்ளாட்டை வாங்கலான்னு சொல்லி எங்கள் சார்கிட்ட சொன்னேன். அம்மா அருளால அந்த ஃப்ளாட்டும் வாங்கிட்டோம். வீடும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உடனே ஆரம்பித்து 1 இயரில் கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டோம். எல்லாம் அம்மாவோட அருள் தான். இன்ன வரைக்கும் வீடும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மா இருக்காங்க இந்த வீட்டில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் வந்துட்டு கொல்லைக்கு வாசல் எங்கே போனாலும் அம்மா இருக்காங்கங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டு.
சின்ன குழந்தையில விவரமே இல்லாம நான் அம்மா கோயில்ல போய் விளையாண்டேன். அதுல இருந்தே அம்மா என்னை தொடர்ந்து அம்மா என் கூடயே இருக்காங்க.
எல்லா விஷயத்துலயுமே என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம்னாலும் என் கூட அம்மா இருக்கேங்கிற மாதிரி உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. மேரேஜ் லைஃப்ல இருந்து பேபி பிறந்ததுல இருந்து எல்லாத்துலயுமே அம்மா கூட இருப்பாங்க. மெயினா பாத்தீங்க அப்படின்னா சார் எனக்கு மேரேஜ் பண்ண சார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் எனக்கு கிளாஸ்மேட்டு. அவங்க வீட்ல இருந்து வந்து பொண்ணு கேக்குறாங்க. பொண்ணு கேட்கும் போது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆக்சிலேஷனா இருக்கு, பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறப்ப ஒரு என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யோசனையா இருக்கு, பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறப்ப அந்த சார் வீட்டுக்கு அம்மாவை பத்தி தெரியாத ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில பாத்தீங்க அப்படின்னா சக்தி ஒளி எப்படி போனுச்சுன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. அவங்க ஊருக்கு யாரோ ஒருத்தவங்களுக்கு போறதுக்கு பதிலா சார் வீட்டுக்கு போயிட்டு சார் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இதே மாதிரி அம்மா படத்தோட இந்த சக்தி ஒளி இருக்கு. அந்த சக்தி ஒளி கொண்டு வந்து அந்த சக்தி ஒளி கொடுத்த உடனே எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, ஓகே அம்மா நம்மளுக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த நம்பிக்கையில தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஆனா இன்ன வரைக்கும் அம்மா என்னோட மேரேஜ் லைஃப்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா வச்சிருக்காங்க. 2 பேபி கொடுத்துருக்காங்க மேம். 2 பேபிக்கும் அம்மாவோட அருளை நிறையவே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம திருவாரூர் சக்தி பீடத்துல நவசக்தின்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அதாவது ஆடி மாசம். அப்ப அது வரைக்கும் நான் மார்ச்ல மேரேஜ் பண்ண அது வரைக்கும் எனக்கு பேபியே இல்ல சுத்தமா. எங்க அம்மா வந்து வேண்டிக்கிட்டாங்க, அந்த நவசக்தி பண்ணுங்க. அடுத்த மந்தே வந்துட்டு எனக்கு வந்து பாப்பா ஃபார்ம் ஆயிட்டா. அடுத்த தம்பி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவனும் அப்படிதான். 2014 அதுல வந்து மாலை போட்டுட்டு மருவத்தூர் போறேன். மருவத்தூர் போறப்ப அங்க எனக்கு ரொம்ப ஹெல்த் முடியல. கருவறையில போய் அம்மாக்கு அம்மா எல்லாம் பார்த்துட்டு மாலையெல்லாம் செலுத்திட்டு வெளில வரேன். வெளில வந்து எனக்கு பயங்கர வாமிட்டிங். அப்ப நான் யோசிக்கிறேன், ஓ சப்போஸ் நம்மளுக்கு இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு வீட்டுல வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப பாசிட்டிவா இருந்துச்சு. அதுல இருந்தே கொஞ்சம் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போறது இதே மாதிரி இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்டு அவங்க சுதா மேடம் தான் எனக்கு என்ன பண்ணாங்க, ஒரு சக்தி ஒளி கொண்டாந்து கொடுத்தாங்க. கொடுத்து இதை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதை நான் மருவத்தூர்ல இருந்து அவங்க பாத பூஜை பண்ணிட்டு அந்த பிரசாதமும் கொடுத்தாங்க, சக்தி ஒளியும் கொடுத்தாங்க. அதை எடுத்து அந்த ஃபைலு, அந்த மெடிசன் ஃபைல்ல நான் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கும் போது தொடர்ந்து எல்லா சீட்டு எல்லாமே அதை ரெகுலரா அந்த அந்த ஃபைல்ல தான் வச்சிருக்கேன். அவன் பேபி பிறக்கிற வரைக்கும் ரிசிப்ட்டுமே எல்லாமே அந்த ஃபைல்ல தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவன் வந்து 9 months அவனுக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த கரெக்டா அந்த டேட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு ஸ்டொமக் பெயின் வந்துருச்சு. அவன் என்ன பண்ணிட்டு அப்படின்னா எனக்கு லைட்டா ஹோல் விழுந்து அந்த இந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து தம்பி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோழையை வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான். நைட்டு அன்னைக்கு என்னோட டாக்டர் இல்லை, அதனாலே லேட் ஆயிடுச்சு. 1:45 இருக்கும். அப்ப வந்து தம்பி பிறந்துட்டான். ஆனா பிறந்தவன் எப்படி பிறக்குறான் அப்படின்னா ரொம்ப சீரியஸா பிறக்குறான். அந்த கோழையை குடிச்சதுனால ஆளே அப்படியே ரெட்டிஷா வேற மாதிரி இருக்கான். கண்ணே முழிக்கவே இல்லை. 5 டேஸ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்.
எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட் இல்ல, கண்ணு திறக்கல. இந்த கோழையை குடிச்சதுனால வார்மர்லயே 5 days வச்சிருக்காங்க. 7வது நாள் டிஸ்சார்ஜ் பண்றாங்க. அப்பயும் அவன் கண்ணை மூடிட்டே இருக்கான். எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அம்மாட்ட நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். அந்த சக்தி ஒளி எடுத்து எடுத்து பாத்துக்கிட்டு அப்படியே வச்சிருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டேன். அப்பயும் அவன் கண்ணை திறக்கவே இல்லை. அப்ப ரொம்ப மூட் அவுட் ஆகி அந்த சக்தி ஒளியை நான் திருப்பி பாக்குறேன். படிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதுல குறையற்ற குழந்தை அப்படிங்கிற ஒரு வேர்டுல எழுதியிருந்தாங்க, ஒரு கடிதம் ஒருத்தவங்க எழுதியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்த உடனே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அப்பா தம்பி நார்மல் ஆயிடுவான், அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் என் சிஸ்டர் வந்து திருவாரூர் சக்தி பீடத்துல போயிட்டு வந்து குங்குமம் பூசியிருந்தா. அதுக்கப்புறம் மறுநாளே தம்பி கண்ணை முழிச்சிட்டான். முழிச்சிட்டு அது வரைக்கும் அந்த 5 days கண்ணை முழிக்கல. பிறந்த உடனே அழல, ரொம்ப நார்மலாவே இல்லை, அவன் அப்நார்மல் பேபியா தான் இருந்தான். அதுக்கப்புறம் வந்து அவன் நார்மல் ஆயிட்டான். அம்மா ஒண்ணு ஒண்ணும் அம்மா தான் பண்ணுச்சு. இப்ப அந்த சக்தி ஒளியை படிச்சப்ப குறையற்ற குழந்தைன்னு அம்மா கொடுத்திருந்தாங்க. சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு திருப்தி கிடைச்சிச்சு, அம்மா நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திருவாரூர் சக்தி பீடம் போயிட்டு வந்து விபூதியை அந்த குங்குமம் எடுத்து வந்து பூசின உடனே தம்பி கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே கண்ணை முழிச்சிட்டான். கண்ணை முழிச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மலா ஆயிட்டான். அம்மாவுக்கு தத்து கொடுத்துட்டோம். இது வரைக்கும் அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இதே மாதிரியே என் ஃப்ரெண்டோட அக்கா அவங்களுக்கு இதே மாதிரி சேம் ப்ராப்ளத்துல ஒரு குழந்தை பிறந்து கண்ணு ப்ராப்ளம் ஆயிட்டு கொஞ்ச நாள் ஒரு 6 மந்த்ல அவங்க இறந்து போனதையும் கூட இருந்து பார்த்தேன். அப்படிங்கிறப்ப எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு, அம்மா நம்மளுக்கு எவ்வளவு பண்றாங்க, ஒவ்வொரு விஷயத்துலயும் அம்மா நம்மளுக்கு எவ்வளவு கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவன் வந்து மத்த குழந்தைய விட ஓவர் ஆக்டிவா இருப்பான். அது மாதிரி இவனை ஒவ்வொரு விஷயமும் அம்மாக்கு தத்து கொடுத்ததுல இருந்து அம்மா கூடயே இருந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி இப்ப லாஸ்டா சொன்னா ஒரு 1 வீக் முன்னாடி அவனுக்கு வந்துட்டு மாலை போட்டு போனப்ப அவன் மருவத்தூர்ல ஒரு காப்பு ஒண்ணு வாங்கி கொடுத்திருந்தோம். அம்மாவோட செம்பு காப்பு ஒண்ணு வாங்கி கொடுத்திருந்தோம். வாங்கி கொடுத்திருந்தப்ப அவன் பிள்ளை கையில போட்டிருப்பான், ஆசையா போட்டிருப்பான். அதை நான் ஸ்போர்ட்ஸ் டே போனப்ப அவன் என்ன பண்ணிட்டான்னா மிஸ் பண்ணிட்டான். மிஸ் பண்ணிட்டு அவன் ஸ்போர்ட்ஸ் டே முடிச்சுட்டு நான் ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு வரேன். அழைச்சிட்டு வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ அம்மா என்னோட அந்த காப்பு போயிட்டு காப்பு போயிட்டுன்னு. சரிடா உனக்கு மருவத்தூர்ல தானே வாங்கிக்கலாம், இதே மாதிரி மேடம் எல்லாம் போவாங்க, நம்ம வாங்கிட்டு வர சொல்றேன். ஆனா அவன் சமாதானம் ஆகல. அன்னைக்கு நைட் ஃபுல்லா என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். இப்ப சரிடா நாளைக்கு ஸ்கூல்ல போய் பாரு அப்படின்னு சொல்றேன். மறுநாள் என்ன பண்றான் அப்படின்னா ஸ்கூலுக்கு போறான். மார்னிங் மறந்துட்டான், சுத்தமா மார்னிங் மறந்துட்டு ஸ்கூல் போயிட்டான். அப்புறம் ஈவினிங் டைம் ஒரு 4:30 கிட்ட அவன் என்ன பண்றான், அவங்க அப்பா அழைக்க வராங்க. அவங்க அப்பாட்ட சொல்றான் போய் பாக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு போயிட்டு அங்க போய் நின்னு பாக்குறான். பாக்குறப்ப காப்பு கிடைக்குது. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லி சரி எடுத்துட்டு வாடான்னு சொல்லி அவங்க வண்டி கிட்ட வந்துடுறாங்க. இவன் என்ன நினைக்கிறான், அங்க போய் எடுத்தா அங்க ஆன்டிஸ் எல்லாம் இருக்காங்க, நம்ம வேற ஏதாவது திங்ஸ் எடுக்கிறோம்னு தப்பா நினைச்சுப்பாங்கன்னு இவன் போல. டக்குன்னு என்ன பண்றான், அவன் வந்து அவங்க அப்பாட்ட வந்துட்டான், வண்டி கிட்ட வந்துட்டான். அதோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் இடைவெளி, அதை விட கூடயே இருக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அங்க விளையாண்டுட்டு இருக்க ஒரு பையன், யாருன்னே தெரியல, அவன் என்ன பண்றான், அந்த காப்பை ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த பையன் அந்த காப்பை எடுத்துட்டு வந்து நல்ல தூரமா இருக்கிற தம்பி கையில குடுக்குறான். கொடுத்தோன்னா அவங்க அப்பா கேக்குறாங்க, எப்படிடா எப்படி உனக்கு இவனை தெரியும் அப்படின்னு. ஆனா எதுவுமே சொல்லாம அந்த காப்பை கொடுத்துட்டு அவன் ஓடி போயிடறான். ஓடி போனோட எங்களுக்கு எங்க சாருக்கும் எங்க தம்பிக்கெல்லாம் பயங்கர ஆச்சரியம். அன்னைக்கு ஃபுல்லா வந்து ஈவினிங் இதே சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
தம்பிக்கு வந்து அந்த அம்மா வந்து ஒரு 50 ரூபாய் காப்பேன், அதுல அம்மா டாலர் இருக்கு, அதை வந்து அப்படி திருப்பி கொடுத்து அம்மாவோட அருளையும் அவனுக்கு கொடுத்துருச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா அம்மா வந்து கூட இருந்துகிட்டே இருக்கும்.
ஓம் சக்தி சுபா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. வாழ்றதை பத்தி சொல்ல சொன்னா சாகிற வரைக்கும் சொல்லிட்டீங்க. அம்மா அருளால, அம்மா அருளால வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒவ்வொன்றும் வெற்றியா கொடுத்துட்டு இருக்காங்க. நான் கேட்காம எனக்கு இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு சிறப்பா நான் வாழ வச்சிருக்கிறாங்க. குழந்தை வந்து இதே மாதிரி சூழ்நிலையில பிறந்த இன்னொரு உங்களுடைய தோழியோட குழந்தைக்கு வந்து இதே மாதிரி ஒரு நிலைமையில, அதாவது கோழையை குடிச்சு வாமர்ல வச்சு அந்த குழந்தை சீரியஸா இருந்தது வந்து இறந்தே போயிடுச்சு. ஆனா அதே சூழ்நிலையில இருந்த எனக்கு வந்து அம்மா அருளால வந்து குழந்தை பிழைச்சு இப்ப நல்லா இருக்கான், நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த பிள்ளையும் அம்மா பக்தியில வளர்ந்துட்டு இருக்கான். அவன் கையில போட்டிருந்த காப்பு எதேச்சியா போன வாரத்துல தொலைஞ்சு போக, அது அடுத்த நாள் வந்து அதே இடத்துல ஸ்கூல்ல வந்து அத்தனை தடவை தேடி கிடைக்காதது திரும்ப அடுத்த நாள் காலையில வந்து தேடி திரும்ப ஈவினிங் அவங்க அப்பா அழைக்க வரும்பொழுது வேற ஒரு கேஜி பையன், குட்டி பையன் ஓடி வந்து தூரத்துலேருந்து எடுத்துட்டு வந்து இவன் கையில கரெக்டா கொடுத்துட்டு போக, போலீஸ்காரரா இருக்கக்கூடிய உங்க ஹஸ்பண்டுக்கே உங்க வீட்டுக்காரருக்கே வந்து எப்படிடா இவன் இவ்வளவு கூட்டத்துல இவனோடதுன்னு எப்படி நீ கண்டுபிடிச்சு கொடுத்தன்னு அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவனும் கொடுத்துட்டு எதுவுமே சொல்லாம ஓடி போயிட்டான்னு சொல்லி சொன்னீங்க அந்த குழந்தையும். இது எல்லாமே பங்காரம்மா அருள் தான். பங்காரம்மாவே சரணம்னு வாழ்ந்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி தான் எண்ணற்ற அற்புதங்கள். அதுக்கு உதாரணம் உங்களது வாழ்க்கையும். ரொம்பவே அழகா சொன்னீங்க. வந்து பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி.